இது தேர்தல் காலம். சமூக வலைதளங்களில் தேர்தல் தொடர்பான கருத்துக்கள், மீம்ஸ்கள், வீடியோக்கள் போன்றவற்றை நெட்டிசன்கள் குவித்து வருகின்றனர். அவற்றில் ஒரு சிலவற்றை தற்போது பார்க்கலாம்.
ஆனா மன பொண்ணுன்னு இருந்தா 10 பேர் பொண்ணு கேட்டு வரதானே செய்வாங்க, தேர்தலும் அந்த மாதிரி தான் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் பேசியிருக்காங்க. அதுக்கு பதில் சொல்ற மாதிரி அதுக்காக 2 மாப்பிள்ளை வீட்லயும் ஒரே நேரத்தில் தட்டு மாத்தினா எப்படி அப்படின்னு கேட்குற மாதிரி ஒரு மீமை போட்டு கிண்டல் பண்றாங்கோ. அதிமுக திமுகன்னு மாறி மாறி கூட்டணி பேசின தேமுதிகவை கிண்டல் பண்றதுக்காக எதுக்குடா துரைமுருகன் வீட்டுக்கு போனீங்க அப்படின்னு மிரட்டி கேட்குற மாதிரியும், நாங்கள் 7 சீட்டு கேட்டோம்ல, அதிமுக 4 சீட்டு தான் தரோம்னு சொன்னாங்க, அதான் மீதி 3 சீட்டை திமுக தருவாங்கன்னு கேட்க போயிருந்தோம் அப்படின்னு விளையாட்டா குழந்தைங்க சொல்ற மாதிரி தேமுதிகவை கிண்டல் பண்றாங்க. ஆர்கே நகர்ல 20 ரூபா நோட்டு கொடுத்தாருன்னு டிடிவி தினகரன் எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது 20 ரூபாய்க்கு காயின் விட்டுருக்காங்கன்னு ஒன்று சின்ராசை கையிலேயே பிடிக்க முடியாதுன்ற மாதிரி டிடிவி சந்தோஷமா இருக்க மாதிரி மீன் போட்டு டிடிவி தினகரனை கலாய்க்கிறாங்கோ. யார் நிறைய சீட்டு கொடுப்பாங்க அப்படின்னு தேமுதிக பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது தேமுதிக எங்க கூட்டணிக்கு வந்தா 37 இடம் தருவோம் அப்படின்னு புரட்சி தலைவி தீபாமா அறிவிப்பு அப்படின்னு ஒரு போட்டோவை போட்டு மீதி 3 சீட்ல யார் நிக்க போறாங்க அப்படின்னு கேட்டா ஒன்று தீபானும் இன்னொன்று மாதவனும் மூணாவது டிரைவர் ராஜான்னு சொல்லி கிண்டல் பண்ணி இந்த மீம் போட்டிருக்காங்க. வர நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியும் தனிச்சு போட்டிடுறதா சமத்துவ மக்கள் கட்சி சரத்குமார் அறிவிச்சிருக்காரு. இதை பார்த்துட்டு கராத்தே பழகிறதுக்காக ராகவனுக்கு பாடம் எடுக்கக்கூடிய வடிவேலு இது சாதாரணமான விஷயம் இல்லை, ஒரு ஆள் 2 தொகுதியில் தான் நிற்க முடியும், மீதி 38 தொகுதியில யாரை நிறுத்த போற அப்படின்னு கேட்குற மாதிரி போட்டிருக்காங்க இந்த மீம்ல. 2016 தேர்தலில் பழம் கனிந்து பாலில் விழும் அப்படின்னு திமுக தலைவர் கருணாநிதி காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ திமுக தலைவர் தேமுதிக தலைவரான விஜயகாந்த் வாசப்படியிலே படுத்துக்கிட்டு நீ போப்பா தம்பி, வெளியில வரும்போது நான் பாத்துக்கிறேன்னு சொல்ற மாதிரியும், சாரிப்பா சில்லறை இல்லைன்னு சொல்லி ஸ்டாலின் அனுப்புற மாதிரியும் மீன் போட்டு தேமுதிகவை இப்ப கலாய்ச்சி தள்ளுறாங்க.